நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். சோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வரக்கூடிய எல்லா வேலையும் அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் நம்ம சேனல் வந்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல நிறைய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. அதுல அதிகப்படியாக வரக்கூடிய கமெண்ட்ஸை எடுத்து அந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஏதாவது வேலை வருதான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்து அதுக்கான வீடியோ அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிக்கான அப்டேட்டை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஹை பட்டன் இருக்கும், அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். இது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்க. இந்த லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the rate Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். நீங்க உங்களோட கொரிஸை வந்து எங்கள்கிட்ட வந்து கேட்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, நிறைய நண்பர்கள் வந்து கேட்டுட்டு இருந்த திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். மூன்று வகையான நோட்டிபிகேஷன் மாபெரும் வேலைவாய்ப்பா அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது. சோ அது ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டில இருந்து ஐந்து நாட்களுக்கு முன்னாடி பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஆறு நாட்களுக்கு முன்னாடி பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்து வந்து ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது. இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பழனி லொகேஷன் வந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டு இதுவும் வந்து தனித்தனி நம்ம ஒன் வேணா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பழனி லொகேஷனுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த லேட்டஸ்ட் அப்ளிகேஷன் நோட்டிபிகேஷன் ரெண்டுமே வந்து பார்க்கலாம். அதாவது மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, நமது திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து பழனி சுகாதார பகுதிக்குட்பட்ட இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இருபத்தி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணிக்குள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வந்து செல்லும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் பணி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடியாலஜிஸ்ட் ஸ்பீச் தெரபிஸ்டுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு பிஏஎஸ்எல்பி கோர்ஸ் எடுத்து படிச்சிருந்திருக்கணும். மாதம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து சம்பளம். ஒரு காலி பணிகள் அப் டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்தது இரண்டாவது பணி டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் குவாலிட்டி கன்சல்டன்ட் வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேசிக் டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. மாதம் நாற்பதாயிரம் வந்து சம்பளம். ஒரு காலி பணிகள் நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள வந்து இருக்கணும். மூன்றாவது பணி கவுன்சிலர். இதுக்கும் வந்து டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். மாதம் பதினெட்டாயிரம் சம்பளம். ஒரு காலி பணிகள் அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள வந்து இருக்கணும்.
இப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம் இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணிக்குள்ள நீங்க அனுப்பணும் வந்து சொல்லிக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மோட என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணா கல்வி தகுதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், சிறப்பு சான்றிதழ் மற்றும் இதர சான்றிதழ் கண்டிப்பா வந்து இணைச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா மீனாட்சி நாயக்கன்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம் அறுநூத்தி இருபத்தி நாலு ஜீரோ ஜீரோ ரெண்டு, திண்டுக்கல் மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம். இந்த அட்ரஸுக்கு ஒண்ணு நேர்ல போய் நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சமர்ப்பிக்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க ஆன்லைன்ல வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எடுத்து டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி நம்ம இப்ப சொன்ன அட்ரஸுக்கு வந்து இருபத்தி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள வந்து அனுப்பணும். மொபைல் நம்பர் முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க, zero four five one two four three two eight one seven. இந்த நம்பருக்கு நீங்க டைரக்டா கால் பண்ணி வந்து பேசிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சிக்னேச்சர் வந்து இருக்கணும். இல்ல நான் ஆன்லைன்லயே அனுப்பணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இமெயில் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க, D P H D G L at nic dot in. So இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி அதை வந்து ஸ்கேன் பண்ணி எடுத்துட்டு நம்ம சொன்ன டாக்குமெண்ட்டே வந்து பாத்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி எடுத்து வித் சிக்னேச்சர் போட்டு அதை மறுபடியும் எடுத்து நீங்க அட்டாச்மெண்ட் பண்ணி நீங்க அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு வந்து பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அப்ளிகேஷன் ஃபார்ம். இதுல உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து ஒட்டிடுங்க. அடுத்து உங்களோட நேம் வந்து மென்ஷன் பண்றதுக்கு முன்னாடி இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போறீங்க, அப்புறம் உங்களோட நேம் வந்து கேபிட்டல் லெட்டர்ல வந்து இருக்கணும். உங்களோட ஃபாதர் அண்ட் ஹஸ்பண்ட் நேம் ரெண்டு ஏதாவது ஒன்று இருக்கணும். நீங்க ஆணா பெண்ணா மாற்றுத்திறனாளியா சரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட பிறந்த தேதி, உங்களோட ஏஜ், அதுக்கப்புறம் கம்யூனிட்டி, உங்களுக்கு நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, அதுக்கான கல்வி தகுதி, ஆதார் கார்டு எண்ணு, அதுக்கப்புறம் உடல் ஊனமுற்றவர்களா இல்லையா, டெஸ்டிடியூட் விண்டோவா, எக்ஸ் சர்வீஸ் மேனா, இது வந்து எஸ் ஆ நோவா, எஸ்ன்னு கொடுத்து அதுக்கான டாக்குமெண்ட் வந்து அட்டாச்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுடைய mobile number, email I D, experience, அதே மாதிரி நிரந்தர வீட்டு முகவரி, பெர்மனன்ட் அட்ரஸ், தற்போதைய நீங்க வந்து எங்க வசிச்சுட்டு இருக்கீங்களோ கரண்ட் அட்ரஸ் அது வந்து மென்ஷன் பண்ணிட்டு ஃபைனலா எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர். மெயினா வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கவங்க விண்ணப்பிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு முதல் ப்ரிஃபரன்ஸா இருக்கும். அதே மாதிரி லேட்டஸ்ட் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒட்டியிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட் பாத்தீங்கன்னா two recent passport size photo, date of birth, அதுக்கப்புறம் டென்த் டுவெல்த் மார்க் ஷீட், அதுக்கப்புறம் எஜுகேஷன் மார்க் ஷீட், உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட், தமிழ் வழியில படிச்சிருந்தீங்கன்னா டென்த் டுவெல்த் அதோட ஸ்டாண்டர்டுக்கான சர்டிபிகேட், அதே மாதிரி ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸ்ல nativity, voter I D, panchayat, Aadhaar card, ration card, இதுல ஏதாவது ஒண்ணு. அதே மாதிரி N O C certificate, group A group B ஆபீசர்கிட்ட போயிட்டு நீங்க சர்டிபிகேட் வந்து வாங்கி இருக்கணும். அதே மாதிரி டிஎம்எல்டி சர்டிபிகேட், அதே மாதிரி பிளாக் மெடிக்கல் ஆபீசர்கிட்ட போயிட்டு நீங்க சர்டிபிகேட் வந்து வாங்கியிருக்கணும். அதே மாதிரி பார்மசிஸ் கவுன்சில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கூட அதோட certificate, COVID nineteen certificate, N O C certificate, special record இருந்துச்சுன்னா அதோட சர்டிபிகேட். ஒட்டுமொத்தமாக இந்த பதினாலு டாக்குமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்து சைன் போட்டு நீங்க ஆன்லைன்ல நம்ம சொன்ன மெயில் ஐடிக்கு அனுப்பலாம். இல்லைன்னா மேல நம்ம சொன்ன அட்ரஸுக்கு நீங்க அனுப்பலாம்.
அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது நோட்டிபிகேஷன். சோ இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. சோ இந்த நோட்டிபிகேஷன் நீங்க அப்ளை பண்றதுக்கு பாசிபிலிட்டி இல்லை. பட் இன்னொரு நோட்டிபிகேஷன் இன்னுமே வந்து இருக்குது. இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அதோட நோட்டிபிகேஷன் வந்து நம்ம இப்ப பார்க்கலாம். சோ இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது தான் அதோடைய நோட்டிபிகேஷன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கன்சல்டன்ட் யோகா அண்ட் நேச்சுரோதெரபிக்கு வந்து ஆறு போஸ்டும், மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்கு வந்து ஆறு போஸ்டும், தெரபட்டிக் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து ஒன்பது போஸ்டும், கன்சல்டன்ட் ஆயுர்வேதாக்கு வந்து ஒரு போஸ்டும், கன்சல்டன்ட் யுனானிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு போஸ்டும், கன்சல்டன்ட் ஹோமியோபதிக்கு வந்து ஒரு போஸ்டும், தெரபட்டிக் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து மூன்று போஸ்டும், ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஏழு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர், மாவட்ட சித்த மருத்துவ அலுவலகம், அரசு மருத்துவக் கல்வி மரு மருத்துவமனை வளாகம், திண்டுக்கல் அறுநூத்தி இருபத்தி நாலு ஜீரோ ஜீரோ ஒன்னு இந்த அட்ரஸுக்கு நேரிலோ அல்லது தபால் மூலியமாகவோ அனுப்பலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆலோசகர் ஆறு காலி பணியிடங்கள், இளங்கலை பட்டப்படிப்பு எடுத்து படிச்சிருக்கணும். ஆலோசகர் கன்சல்டன்ட் ஒரு காலி பணியிடங்கள், இதுக்கு இளங்கலை பட்டப்படிப்பு. ஆலோசகர் கன்சல்ட் யுனானிக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள், ஆலோசகர் கன்சல்டன்ட் ஹோமியோபதியில் ஒரு காலி பணியிடங்கள். மாத சம்பளம் நாற்பதாயிரம் ரூபாய். பதினெட்டு முதல் ஐம்பத்தி ஒன்பது வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். பல்நோக்கு பணியாளர் attend multi purpose hospital worker ஆறு காலி பணிகள், மாதம் பத்தாயிரம் ரூபாய். தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். சோ பொது பிரிவினர் பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். பிற்படுத்தப்பட்டோர் பதினெட்டு முதல் முப்பத்தி நாலு வயசு இருக்கலாம். எஸ்சி எஸ்டிக்கு வந்து பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். மாற்றுத்திறனாளி வந்து பாத்தீங்கன்னா கூடுதலாக பத்து ஆண்டுகள், முன்னாள் ராணுவத்தினர் அப் டு நாற்பத்தி எட்டு வயசு வரைக்கும் S C, S T, S C A, B C, B C M, M B C, டிஎன்சிக்கெல்லாம் வந்து அப் டு ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்து சிகிச்சை உ- உ- உதவியாளர் தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பெண்களுக்கு நான்கு காலிப்பணிகளும், ஆண்களுக்கு மூன்று காலிப்பணிகளும், ஆண்கள் அல்லது பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து காலிப்பணிகளும். மாத சம்பளம் பதிமூணாயிரம். டிப்ளமோ நர்சிங் தெரப்பி எடுத்து படிச்சிருந்திருக்கணும். பதினெட்டு முதல் ஐம்பத்தி ஒன்பது வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து கொடுத்திருக்காங்க. அதை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சிருக்கேன் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. எல்லா நண்பர்களும் கேட்ட மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம வீடியோல ஃபுல்லா வந்து போட்டுட்டோம். இது நீங்க ஃபுல்லா பாத்துக்கலாம். இது அப்ளை பண்றதுக்கான லிங்க், அபிஷியல் நோட்டிபிகேஷன் லிங்க், இதோட அபிஷியல் வெப்சைட் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல ஹைப் பட்டன் இருக்கும். அந்த ஹைப் பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the rate of Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.